அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், மெட்ரிக் அளவைகளின் இனமாற்றம் பற்றி பார்க்க போகிறோம். கீழின அலகினை மேலின அலகாக மாற்ற என்ன செய்யணும்? 10இன் அடுக்கால் வந்து வகுக்க வேண்டும். மேலின அலகினை கீழின அலகாக மாற்ற 10இன் அடுக்கால் பெருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்புறம் இப்போ எளிதில் ஞாபகமாக வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? இது வந்து நீட்டல் அளவுக்கு எழுதப்பட்ட வார்த்தைகள். மின்னலாய் சென்று டென்டை மீட்டேன், டென்ட்டு ஹெவியாய் கிழிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ நிறுத்தல் அளவுக்கு கிராம் அப்படிங்கிறதுல வச்சு எடை அதை வச்சு நம்ம எழுத போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறுத்தல் அளவு ஃபர்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் மீன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ என்ன வரும்? மில்லி கிராம். கிராமை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? நிறுத்தல் அளவு எழுதுறோம். மில்லி கிராம். அடுத்து சென்டிகிராம், சென்டிகிராம். அடுத்து என்ன வரும்? டெசிகிராம். அதுக்கப்புறம் என்ன வந்துடும்? கிராம்னு வந்துடும். இங்கே மீட்டர்னு போட்டிருக்கோம். இங்கே வந்து என்ன வந்துடும்? கிராம். நிறுத்தல் அளவை வந்து கிராம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன வந்துடும்? டெக்கா கிராம், டெக்கா கிராம். அடுத்து இங்கே வந்து ஹெக்டா, ஹெக்டா கிராம். இங்கே வந்து என்ன வந்துடும்? கிலோகிராம். கடைசியாக வந்து அங்கே கிலோமீட்டர்னு எழுதணும். நிறுத்தல் அளவில் கிலோகிராம். இதை மாதிரி எழுதிக்கலாம் ஈஸியாக. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நிறுத்தல் அளவுக்கு நம்ம எழுதிட்டோம். இப்போ இது கீழின அலகுனா என்ன பண்ணணும்? 10ஆல் வகுக்க வேண்டும். மேலின அலகுக்கு மாத்துறப்ப மேலின அலகை கீழின அலகாக மாற்றும் பொழுது 10ஆல் பெருக்க வேண்டும். இப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம எளிதாக ஈஸியாக எழுதிடலாம். 1 கிராம் என்பது 10 டெசிகிராம், 10 டெசிகிராம். அடுத்து 1 கிராம் என்பது 100 சென்டிகிராம், 100 சென்டிகிராம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் என்பது 1000 மில்லி கிராம். இது பார்த்து நம்ம ஈஸியாக எழுதிடலாம். அதே மாதிரி இங்கேருந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, 1 கிலோகிராம் என்பது 10 ஹெக்டாகிராம். 1 கிலோகிராம் என்பது 10 ஹெக்டாகிராம். அதே மாதிரி 1 கிலோகிராம் என்பது 100 டெக்காகிராம். இது நம்ம ஈஸியாக நம்ம எளிதாக புரிஞ்சுக்கிட்டு படிக்கலாம், எழுதலாம். அதே மாதிரி 1 கிலோகிராம் என்பது 1000 கிராம். எவ்வளோ எளிதாக இதை மாதிரி நம்ம எழுதிக்கிட்டு ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிக்கலாம். புரிஞ்சுங்களா?